ஒரு மாதத்திற்கு தேவையான மல்லிகை ஜாமான் பொருட்கள் மற்றும் வேட்டி சேலை உள்ளிட்ட அவர்களுக்கு அந்த ஆடை போன்ற அந்த பல்வேறு விதமான பொருட்கள் அந்த நிவாரண அந்த கையிருப்புகளிலே வழங்கப்பட்டு வருகின்றது. இதை வந்து கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய கையாலேயே அங்கு வசிக்கக்கூடிய அந்த முன் அங்க இருக்க அங்கிருந்து பேருந்து மூலமாக அழைத்து வரப்பட்ட அந்த முன்னூறு குடும்பங்களுக்கும் ஒவ்வொருவராக அந்த உதவிகளை வழங்கி வருகின்றார். அதே போன்று இந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட அந்த டிபி சத்திரம் பொதுமக்கள் அங்க இருக்க அங்கிருந்து பேருந்து மூலமாக இங்க இருக்கக்கூடிய அந்த சென்னை பனையூரில் உள்ள அந்த கட்சி அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டு ஒவ்வொருவராக அவர்கள் பரிசோதித்த பின்னரே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியானது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றது. அதே போன்று அரிசி, பருப்பு, புளி, மளிகை ஜாமான் உள்ளிட்ட ஒரு மாதத்திற்கு தேவையான அந்த பொருட்கள் ஒவ்வொருவருக்கும் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று வேட்டி, சேலை உள்ளிட்ட அவர்களுக்கு அந்த ஆடை போன்ற சம்பந்தப்பட்ட அந்த பொருட்களும் நிவாரணமாக தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று இந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட அந்த டிபி சத்திரம் பகுதி மக்கள், அதாவது சென்னையில் மிகுந்த பாதிப்படைந்த அந்த ஒரு பகுதியாக அந்த டிபி சத்திரம் பகுதி என்று அவர்களால் கணக்கெடுக்கப்பட்டு அங்கிருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட அந்த குடும்பங்கள் ஒவ்வொருவரும் அந்த பேருந்து மூலமாக வரவழைக்கப்பட்டு இந்த சென்னை பனையூரில் உள்ள அந்த கட்சி அலுவலக